எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம கொடுத்துருந்தோம், நம்ம சி போர்டு எய்ம் பண்ண நம்பர் வேறு, பட் ஆனால் பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. எட்டு ரிப்பீட் வரும்னு சொல்லியிருந்தேன் நான். எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டில் ரிப்பீட் வருது, பி போர்டு அண்ட் சி போர்டில் வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பி போர்டில் வந்து நமக்கு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம மிஷின் நம்பர் மாஸ் வின் தான். நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜீரோ எண்பத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வீடியோவில் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். எட்டாம் நம்பர் நாங்கள் சொல்லியிருந்தேன். ஸோ திரும்ப திரும்ப வளைச்சி வளைச்சி எட்டு ஏழு ரிப்பீட் வருதுங்க ஒரு நம்பர்ன்றதை மெயிலையும் மென்ஷன் பண்ணி காமிச்சேன். பி போர்டில் இறங்கி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன்று மூணுன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி ஒன்று எட்டுன்னு பவரில் போச்சு. அது இல்லாமல் பிசிலையும் நம்ம ஒரு எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலி எண்பத்தி ஆறு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்தது. ஸோ வீடியோவில் கொஞ்சம் சொதப்பலாக தான் வந்துருச்சு, நம்ம பவரில் போயிடுச்சு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சூப்பராக எடுத்து கொடுத்தோம். ஜீரோ எண்பத்தி ஆறு பாஸ் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி எண்பத்தாறு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நூற்றி எண்பத்தெட்டுக்கு வந்து ஏபி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நல்லா பிசி நம்பர் எல்லாமே எட்டு ஆறே வச்சுருந்தோம். ஸோ நல்லா வந்து வின்னிங். போர்ட்லேயும் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று எட்டு ஏபி பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுத்துறோம், ஒரு ரெண்டு போர்டாவது வின்னிங் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒன்றும் வீடியோவில் நல்லா வந்துச்சுன்னா ஃபுல் வின்னிங் நல்லா வந்துடும். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ போயிருக்கு. நூற்றி எண்பத்தெட்டு கொடுத்துருக்கோம், நூற்றி எண்பத்தாறு ரிசல்ட்டு. ஜீரோ எண்பத்தாறு கொடுத்துருந்தோம். ஸோ நூற்றி எண்பத்தாறு தான் ரிசல்ட். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் தான் போச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ஏபிசி ஜஸ்ட் மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மற்றபடி எல்லாமே போர்டு எல்லாம் மாசாக வின் பண்ணியிருக்கோம். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம த்ரீ டி தட்டி தூக்கலாம். டெய்லி ரெண்டு போர்டு மினிமம் நம்ம வின் பண்ணிட்டு தான் வரோம். சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறது, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.